Hi dears, welcome to Mathi channel. இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிச்ச சிக்கன் பிரியாணி தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் விறகடுப்பில் டம் பிரியாணி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. பாத்திரம் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டோன்னே, எண்ணெய் நல்லா காஞ்சோடனே அதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கப்பூ, பிரிஞ்சி இலை, ஏலக்காய் போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வாசனை நல்லா கிடைக்கும். அதுக்கப்புறமா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாவை சேர்த்து வதக்கிக்கலாம். காரம் எல்லாம் எண்ணெயில் இறங்குற அளவுக்கு போட்டு வதக்குனதுக்கப்புறமா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு நம்ம வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் போட்டதுக்கப்புறமா நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நம்மளுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வந்து வெங்காயத்தை வதக்கி எடுக்கணும். அடிக்கடிக்கு வந்து கலரி கொடுத்துட்டே இருங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. வெங்காயம் வதங்கட்டும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து என்ன பிரியாணி பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஒன்று சொல்ல மறந்துட்டேன், எப்போவுமே நான் தான் ஃபுட் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணுவேன். இந்த டைம் வந்து பிரியாணி, அதுவும் டம் பிரியாணி எனக்கு செய்ய தெரியாது, அண்ணா தான் செஞ்சாங்க. அண்ணாவோட ஸ்டைல் தான் இந்த டம் பிரியாணி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. பார்த்தாவே உங்களுக்கு வந்து கலர் டிஃப்ரென்ஸு நல்லாவே தெரியும். இப்போ வந்து நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா கலரி கொடுங்க. இப்போ வந்து வெங்காயம் தக்காளி ரெண்டுமே வந்து வதங்கி ஒரு நல்லா பதத்துக்கு வந்துச்சு நம்மளுக்கு. இந்த டைமில் நீங்கள் ஆல்ரெடி பச்சை மிளகா ஆட் பண்ணியிருப்பீங்க காரத்துக்கு. பத்தலைன்னா ஆச்சி மிளகாத்தூளும் கொஞ்சம் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கலரி கொடுங்க. இது வதங்கிடுச்சின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் நல்லா திரிஞ்சு வரும். அப்போ தான் வந்து நம்ம வதங்கிடுச்சின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலாம். இப்போ நம்ம நல்லா கழுவி வச்சுருக்க சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் போட்டதுக்கப்புறமா நல்லா கலரி கொடுங்க. அந்த மசாலா வந்து சிக்கனில் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வந்து நம்ம கலரி கொடுத்துட்டே இருங்க. ஒரு 10 நிமிஷம் ஆச்சு அது எண்ணெயிலே அந்த சிக்கன் வந்து மசாலாக்குள்ளே மிக்ஸ் ஆகி நல்லா குக் ஆகிற அளவுக்கு கலரி கொடுத்துட்டு அடுப்புலேயே அப்படியே விட்டுருங்க. 10 நிமிஷம் கழித்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு கலரி கொடுத்துட்டே இருங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு வந்து நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கோங்க.
மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ தண்ணி சேர்க்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ரைஸ் வந்து கிடைக்கும். இப்போ வந்து நம்ம அளவாக தண்ணி வச்சோன்னா நம்மளுக்கு உதிரியாக நல்லா சாப்பாடு வந்து கிடைக்கும். தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆச்சுன்னா கூட சாப்பாடு வந்து குழஞ்சிடும். ஸோ நம்மளுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வந்து அளந்து வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அது நல்லா கொதித்து நம்மளுக்கு வரணும். அந்த கொதிக்கிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காரம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு டேஸ்ட் பார்த்து போட்டுக்கோங்க. இன்னொன்று, உங்களுக்கு ஏதாச்சும் ஃபுட்டு பிடிக்கும்னா அந்த ஃபுட்டு வந்து நான் செஞ்சு வீடியோவாக அப்லோட் பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி வீடியோ பண்ணி போட்டுடலாம். வேறு ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஐடியா இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து அதை மூடி வச்சதுக்கப்புறமா திறந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு நல்லாவே தெரியும் அது கொதி வந்துடுச்சு. நல்லா எண்ணெய் திரிஞ்சு அது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் மறுபடியும் நல்லா கலரி விட்டுக்கோங்க. கலரி விட்டு அரிசி போட்டுக்கோங்க. கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வச்சுருக்க அரிசியை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரிசி போட்டு நல்லா ஃபுல்லாக அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு மறுபடியும் அடிக்கடிக்கு வந்து நம்ம வந்து நல்லா தொழவிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அடி பிடிக்காது. கரெக்டாக வந்து சாப்பாடு ஒரு பதத்துக்கு நம்மளுக்கு கிடைக்கும். இது போட்டதுக்கப்புறமா நம்ம வந்து மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு இப்போது எடுத்திங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கா. நெக்ஸ்ட்டு அந்த நெருப்பெல்லாம் எடுத்து அந்த மூடி மேலே போட்டு ஒரு 1/2 an hour டம் பண்ணி விட்டுட்டோன்னா நம்மளுக்கு biryani ready. Thank you for வாட்சிங் கைஸ்.